வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு இந்த படத்தில் என்ன தெரியுது? முதல் ஒரு நாய் தெரியுது. அதுக்கு வலது பக்கம் மேலே ஒரு பசு தெரியுது. அதுக்கு கீழே பூனை தெரியுது. வலது பக்கம் ஒரு குதிரை தெரியுது. அதுக்கு மேலே ஆடுகள் தெரியுது. நான் இந்த மிருகங்களை பற்றி ஒரு பாட்டு பாட போறேன். வாழ் வாழ் நாய், காவல் காக்கும் நாய், நல்ல நல்ல நாய், இளமையான நாய். மியாவ் மியா பூனை, பால் குடிக்கும் பூனை, நல்ல நல்ல பூனை, எலி பிடிக்கும் பூனை. நாய் நாய் குதிரை, துள்ளி ஓடும் குதிரை, நல்ல நல்ல குதிரை, வைக்கோல் தின்னும் குதிரை. உம்பா உம்பா பசு, பால் தரும் பசு, நல்ல நல்ல பசு, புல் மேயும் பசு. மே மே ஆடு, குலை தின்னும் ஆடு, நல்ல நல்ல ஆடு, பால் தரும் ஆடு. உங்களுக்கு தெரியுமா, நான் தான் இந்த பாடல்களை எழுதினான். இந்த பாடல்களை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.